அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நான் வந்து ஒரு சின்ன ஸ்டோரி சொல்கிறேன். ஒரு பெரிய காடு. அந்த காட்டில் வந்துட்டு ஒரு சிங்கம் இருக்குது. அந்த சிங்கம் வந்துட்டு நல்லா கெத்தாக நடந்து வந்துட்டுருக்குது. நடந்து வந்து ஒரு மரத்துக்கடியில் ரெஸ்ட் எடுத்துகிட்டு இருக்கு. அப்போது அந்த வழியாக ஒரு கழுதை வருது. அப்போ அந்த சிங்கம் வந்து கழுதையை கூப்பிடுது, தம்பி இங்கே வாப்பா ஒரு நிமிஷம் அப்படின்னு சொல்லி சொல்லுது. உடனே கழுதை சொல்லுங்க மன்னா அப்படின்னு சொல்லி வந்து பக்கத்தில் நிற்கிது. இந்த மாதிரி என் வாய் வந்துட்டு ஸ்மெல்லு வருதா அப்படின்னு சொல்லி பார்த்து சொல்லு அப்படின்னு சொல்லி சொல்லுது. கழுதையும் சரிங்க மன்னா நீங்கள் ஊதுங்க நான் பார்த்து சொல்கிறேன் அப்படின்னு சொல்லுது. அப்போ சிங்கம் ஊதுது. ஊதுனோன்னா ஆமாம் மன்னா உங்கள் வாய் ரொம்ப ஸ்மெல் அடிக்குது மன்னா அப்படின்னு சொல்லி சொல்லுது. உடனே சிங்கத்துக்கு ரொம்ப கோவம் வந்து, நான் காட்டுக்கே ராஜா, என் வாய் வந்துட்டு நீ ஸ்மெல் அடிக்குதுன்னு சொல்கிறியா அப்படின்னு சொல்லிட்டு ஒரே அடி. அப்போ அந்த கழுதை அப்போவே காலி ஆயிடுச்சு அந்த இடத்துலையே. அப்புறம் கொஞ்ச நேரம் கழித்து அந்த வழியாக ஒரு ஓநாய் வருது. ஓநாயே கூப்பிடுது, தம்பி இங்கே வாப்பா அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ ஓநாய் அச்சோ என் பெரிய வம்பு பிடிச்ச ஆளாச்சே, எது கூப்பிடுறாங்கன்னு தெரியலையே, சரி போய் என்னன்னு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு வருது. சொல்லுங்க மன்னா அப்படின்னு சொல்லிட்டு வருது. அதுக்கு சிங்கம் இருந்துட்டு, இந்த மாதிரி நான் வாய் ஊதுறேன், என் வாயில ஸ்மெல்லு வருதான்னு பார்த்து சொல்லு அப்படின்னு சொல்லுது. சரிங்க மன்னா நீங்கள் ஊதுங்க அப்படின்னு சொன்னோன்னா அதுவும் ஊதுது. ஊதுனோன்னா ஸ்மெல்லு வருது. ஐயோ நம்ம வந்துட்டு ஸ்மெல் அடிக்குதுன்னு சொன்னால் நம்மளை காலி பண்ணிட்டா என்ன பண்ணுறது, நம்ம இல்லைன்னு சொல்லி சொல்லிடுவோம், அப்போ தான் தப்பிச்சிருவோம் நம்ம அப்படின்னு சொல்லி சொல்லுது. இல்லை மன்னா உங்கள் வாய் வந்து ரொம்ப மணமாக இருக்குது, நீங்கள் காட்டுக்கே ராஜா வச்சே உங்கள் வாய் எப்படி ஸ்மெல் அடிக்குமாண்ணா அப்படின்னு சொல்லி சொல்லுது. உடனே சிங்கத்துக்கு கோவம் வருது. அட முட்டாளே, நீ எங்கிட்டயே பொய் சொல்லி ஏமாத்தலான்னு பார்க்குறியா அப்படின்னு சொல்லிட்டு அதையும் ஓங்கி ஒரு அடி அடித்து காலி பண்ணிடுச்சு. அடுத்து கொஞ்ச நேரம் கழித்து அந்த வரையும் ஒரு குள்ளநரி வருது. அந்த நரியை பக்கத்தில் கூப்பிடுது, சொல்லுங்க மன்னா அப்படின்னு சொல்லிட்டாரு. வந்ததும் இந்த மாதிரி அதே கேள்வியை கேட்குது, என் வாயில் வந்துட்டு ஸ்மெல் அடிக்குதா நீ பார்த்து சொல்லு, நான் ஊதுறேன் அப்படின்னு சொல்லி சொல்லுது. நரி இருந்துட்டு நான் சரிங்க மன்னா அப்படின்னு சொல்லுது. ஊதுனதுக்கப்புறம் மன்னிக்கவும் மன்னா, எனக்கு நாலு நாளாக ஜலதோஷம், அதனால எனக்கு எந்த வாசனையுமே தெரியல, என்னைய மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லி சொல்லுது. அப்படியா சரி பொழைச்சிப்போ அப்படின்னு சொல்லிட்டு சிங்கம் சொல்லுது. நரி நல்ல வேளை நம்ம தப்பிச்சோம், ஏதோ ஏடா கூடமாக சொல்லியிருந்தவன் நம்ம இன்னைக்கு அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு தப்பிச்சோம் பொழைச்சோம்னு சொல்லிட்டு அந்த இடத்த விட்டு வந்துடுது. அதனால நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும்னா, நம்ம வந்துட்டு நம்மக்கிட்ட கேள்வி கேட்டு நம்மக்கிட்ட இருந்து பதிலையும் வாங்கி அந்த பதிலை வச்சு நம்மளை காலி பண்ணிடுவாங்க. அதனால தேவையில்லாத இடத்துல நம்ம பதில் சொல்லிட்டு இருக்காம அந்த இடத்த விட்டு காலி பண்ணி போகிறது தான் நமக்கு நல்லது. Thank you.